நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கனரா வங்கியில் வாடிக்கையாளர்களுக்கு தள்ளுபடி என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவின் மிக பெரிய பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான கனரா வங்கி அவ்வப்போது மக்களுக்கு பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் வழங்கி வருகிறது. அந்த வகையில் கனரா வங்கி தற்பொழுது செயல்முறை கட்டணம், ஆவணப்படுத்துதலுக்கான கட்டணம் மற்றும் மறைமுக கட்டணங்கள் தள்ளுபடி என்ற அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது. அதாவது கனரா வங்கி பொதுமக்களுக்கு பல்வேறு வகை கடன்களை வழங்கி வருகிறது. தற்பொழுது 8.4% வட்டியில் வீட்டு கடனை வழங்குகிறது. அதாவது 70 பைசா வட்டி முதல் வீட்டு கடனை வழங்குகிறது. இந்த கடனுக்கான செயல்முறை கட்டணம், ஆவணப்படுத்துதலுக்கான கட்டணம் மற்றும் மறைமுக கட்டணங்கள் தள்ளுபடி என்ற அறிவிப்பையும் கனரா வங்கி வெளியிட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கனரா வங்கியில் பல்வேறு விதமான சலுகைகள் அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் வீட்டு கடனை வந்து 8.4% வட்டி விகிதத்தில் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் வீட்டு கடன் வாங்கும் பொழுது அதற்கான ப்ராசஸிங் ஃபீஸ் மற்றும் டாக்குமெண்டேஷன் ஃபீஸ் மற்றும் இருக்கக்கூடிய மறைமுக கட்டணங்கள் இது எல்லாமே தள்ளுபடின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு இது சம்பந்தமான டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.